தக்காளி குழம்பு வைக்கலாம். அதுக்கு நாலு வரமிளகா, நாலு தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், தேங்காய் அரை மூடி, பட்டை கிராம்பு, இது கூட மல்லி சீரகமெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் போடணும். இது கூட பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டுக்கலாம். வறுத்ததுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி தேங்காயும் போட்டு இந்த ஜூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ போட்டுடலாம். நீ ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, வெங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்ச விழுது ஊற்றிடலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு கொதி வந்ததுக்கு பிறகு பச்சை வாசனை போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இட்லிக்கு நல்லா தக்காளி குழம்பு. இப்போ இட்லி ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ கீழ் தட்டு வச்சிடலாம். மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து மேல் தட்டு ஊற்றிக்கலாம். அப்போ தான் வேர்வை தண்ணி கீழே படியாமல் இருக்குது. இப்போ மேல் தட்டு வச்சிடலாம்.